Ganesha சரணம் சரணம் கணேசா. ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி நடக்க போறது. மே மாசம் ஒன்னாம் தேதி, அதாவது சித்திரை பதினெட்டு, தமிழுக்கு குரோதி வருஷத்திலே சித்திரை மாதம் பதினெட்டாம் நாளும், ஆங்கிலத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் மே மாசம் ஒன்னாம் தேதி ஒரு குரு பெயர்ச்சி நடக்க போறது. gurubagavan மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். இது பல்வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வந்து தரும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியில என்ன ஒரு விசேஷம்னா, பொருளாதார நிலைமைகளை தீர்மானிக்கக்கூடியது குரு பெயர்ச்சி தான். தங்கம், வெள்ளி போன்றவற்றுடைய விலையை நிர்ணயம் செய்வது, நம்முடைய அந்நிய செலாவணி விஷயங்கள் எப்படி இருக்கும் என்று நாம் தெரிந்து கொள்வது, ஒருவருடைய பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்குமா, பாதிப்புகளை தருமா, எப்படி நம்முடைய பொருளாதார நடவடிக்கைகளை நம்ம அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது, குடும்பத்து பெரியவர்களுடைய உடல்நிலையை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம்முடைய நட்பு, திருமணம் ஆகும் காலம், வாழ்க்கையுடைய வசதிகள், உயர்கல்விக்கான யோகம் என்று பல்வேறு விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி அற்புதமான ஒரு குரு பெயர்ச்சி. இதுதான் குரு பெயர்ச்சியுடைய அவசியம். gurubagavan வருஷத்துக்கு ஒரு முறை பயிற்சி அடைகிறார். அதனால்தான் அந்த குரு பெயர்ச்சிக்கு அவ்வளவு மகிமை. சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை. ராகு கேதுவுடைய பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை. gurubagavan வருடந்தோறும் பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சிங்கிறது பல மாற்றங்களை வாழ்க்கையில உண்டு பண்றது அப்படிங்கிறதுனால குரு பெயர்ச்சிக்கு ஒரு தனி சிறப்பு. இன்னொரு விஷயம், gurubagavan மேல எல்லாருக்கும் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. ஐயா குரு வராரியா, நம்ம வாழ்க்கை சூப்பராயிரும்ல அப்படின்னு ஒரு நம்பிக்கை. குரு பெயர்ச்சிங்கும் போது எல்லாருமே சந்தோஷமா காத்திருக்கக்கூடிய அர்த்தம் அதுதான். இப்போ ஒரு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு, குரோதி வருஷம். பேரை கேட்டோன்னு நடுங்கி போறோம்ல நம்ம, என்னையா குரோதிங்கிறான், ஏதாவது குரோதம் வந்துருமா அப்படின்னு பயப்படுறோம் பாருங்க. அப்ப இந்த மாதிரி நேரங்களை நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா gurubagavan தான் நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள். அவர் மட்டும் நம்ம ஜாதகத்துல நல்லா இருந்து இப்ப கோச்சாரத்திலேயும் ஒரு நல்ல தொடர்பை பெற்றுறாரு வச்சுக்கிடுங்க, அப்ப சூப்பரா இருக்கும். அப்படி என்ன இருக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சியில பொதுவாக எல்லோரும் செய்ய வேண்டியது மே மாதம் ஒன்றாம் தேதி நிறைய தான தர்மம் பண்ணுங்க, பசுக்களுக்கு உணவிடுங்கள், வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவிடுங்கள். அப்படி எல்லா உயிரையும் மதிக்க கத்துக்கோங்க. பண்ணக்கூடிய தான தர்மங்கள் உங்களை காப்பாத்து. குரு பெயர்ச்சியுடைய இன்னொரு காரணம் மிக விசேஷம் கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு திருமணத்துக்கும் இந்த குருபலன் தான் பார்க்கிறோம், புத்திர பாக்கியத்துக்கும் உங்க ஜாதகத்துல குரு பகவானுடைய அனுக்கிரகத்தை தான் பார்க்கிறோம். ஆக gurubagavan ரொம்ப மேன்மையுடையவர். அவர் நமக்கு ஒரு நல்ல நிலைமையில் அமர்ந்துட்டாருன்னா வாழ்க்கையில எங்கேயோ கொண்டு போயிடுவார் ஐயா. அவர் பார்வைப்பட்டாலே போதும். ஒரு நல்லவங்க பார்வைப்பட்டா ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்படி குரு பகவானுடைய பார்வைப்பட்டா நாம ஜெயிச்சிட முடியும். அப்ப நம்ம ராசிக்கு என்னையா பலன் வரப்போகுது? நம்ம ராசியில நிறைய பேர் வந்து கஷ்டமும் பட்டிருக்காங்க, நஷ்டமும் பட்டிருக்காங்க. சில ஜோசியர் சொல்றாங்க லாபமா வாழ்க்கை இருந்திருக்கியா உங்க ராசியில பிறந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்களே, நான் இன்னும் லாபத்தை பார்க்கலையே, என் வாழ்க்கையில எப்பதான் லாபம் வரும் அப்படின்னு காத்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு எப்படி இருக்க போகுது குரு பயிற்சின்னு சொல்றதா என்னுடைய நோக்கம். நீங்க நல்ல தங்கம் வாங்குவீங்களா, உங்க பொருளாதார மேன்மை அடையுமான்னு எல்லாமே இப்ப தெரிஞ்சிரும் இல்ல, அதுக்காகத்தான் நீங்க காத்திருக்கீங்க. உங்களுக்கு எல்லா விடைகளையும் தரப்போகுது இந்த குரு பயிற்சி பலன். மீனராசிக்காரங்களுக்கு என்னைக்குமே ஒரு தாராள மனசு உண்டு, ஒரு சாஃப்டான மனசு, பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனசு. அவ்வளவு நல்ல மனிதர்கள் மீனராசியை சேர்ந்தவங்க இல்லைங்களா? இப்ப மீனராசிக்காரங்களுக்கு என்ன ஆகுது, பன்னெண்டாம் இடத்துல சனி உட்கார்ந்துகிட்டு இருக்காரு, ஆல்ரெடி ஆட்டி படைச்சுக்கிட்டு தான் இருக்காரு. குரு பகவானாவது நன்மை செய்வாரான்னு நாம காத்திருக்கோம். ஏதாவது நன்மை நடக்காதா நம்ம வாழ்க்கையில காத்திருக்கோம் பாருங்க. குரு எப்படிப்பட்டவர் நமக்கு? நம்ம ராசிக்கு அதிபதியே குரு தான். நம்ம ஜாதகத்துல குரு மட்டும் நல்லா இருந்தா போதும், சூப்பர் வாழ்க்கை நமக்கு அமையுது, நல்ல வேலை கிடைக்குது. மீனராசிக்காரங்களுக்கு குரு நல்லா அமைஞ்சிட்டாருன்னா நல்ல வேலை வாய்ப்பு கொடுக்கிறாரு. அதே மாதிரி நல்ல பிள்ளைகளை கொண்டு வந்து கொடுக்கிறாரு, நல்ல சொத்து சுகம் கிடைக்குது, நல்ல காசு வருமானம் இருக்கு. நம்ம ராசி அதிபதி குரு அவ்வளவு நன்மைகளை செய்கிறாரு. இப்போ கோச்சாரத்தில் அவர் என்னையா பண்ண போறாரு அப்படின்னா மூணாம் இடத்துக்கு குரு போறார். பொதுவா ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது? மூணாம் இடத்துல gurubagavan இருக்கிறத அவ்வளவு பாராட்டுதானே? இல்ல, ஜோதிட சாஸ்திரம் அப்படி ஆதரிக்கல. ஆனா gurubagavan இருக்கக்கூடிய இடத்தை வச்சு நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னா, ஏழரை சனியில இருக்கோம் பாருங்க, நமக்கு தான் தெரியும் இந்த மூணாம் இடத்துக்கு போறக்கூடிய குரு நமக்கு கடை கொடுக்க போற ஆறுதல் மிகப்பெரிய ஆறுதல்னு நமக்கு தான் தெரியும். அது எப்படி அது ஆறுதல் அது அப்படின்னா, நான் உங்களுக்கு எப்பவும் சொல்லுவோம் பாருங்க, கடுமையான கோடை காலத்துல குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம, காலில் செருப்பு இல்லாம பாலைவனத்தில் ஒருத்தரை நடக்க விட்டா அவனுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் இருக்கும்.
அப்படி கடுமையா நடந்துட்டு இருக்கிற ஒரு ஆளுக்கு ஒரு இளைப்பாறதுக்கு ஒரு மரம் ஒண்ணு கிடைச்சிருச்சு வச்சுக்கிடுங்க, அது எவ்வளவு பெரிய சொர்க்கமா தெரியும். அப்படித்தான் இப்போ உங்களுக்கு ஏழரை சனி நடக்கக்கூடிய நேரத்துல இந்த குரு, மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மனசுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுப்பார். நல்ல எண்ணங்களை உங்க ஆழ் மனதுல உருவாக்கி கொடுப்பாரு. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுடைய சப்போர்ட்டை கொடுப்பாரு. உங்க ஆபீஸ்ல கூட இருக்கிறவங்க சில பேர் பகைவர்களாக இருந்தாலும் சில நல்லவங்க உங்க கூட இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான சூழல் உங்களுக்கு நிலவும். உங்களுடைய இளைய சகோதரனுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய நெருங்கிய பணியாளர்கள், நம்பிக்கைக்குரிய பணியாளர்கள், அவங்களுடைய சப்போர்ட் இருக்கும். சில பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கு அவர்கள் உதவுவார்கள். இந்த gurubagavan என்ன பண்ண போறாரு? உங்களுடைய ஏழாவது ஸ்தானத்தை பார்க்க போறாரு. அவர் ரொம்ப நாளா கல்யாணம் தடப்பட்டுக்கிட்டு இருந்த மீனராசிக்காரங்களுக்கு இப்ப கெட்டி மேளம் முழங்க போகுது. ரொம்ப சந்தோஷமான நேரம், அருமையான முறையில கல்யாணம் கூடி வருது. குடும்ப வாழ்க்கையில புருஷன் பொண்டாட்டி கடையில பல மீனராசிக்காரங்க வீட்டுல பிரச்சனை இருக்கும். நீங்க நல்லது நினைச்சு ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, அவங்க வேறு விதமான நிலைமையில இருப்பாங்க. இல்ல கணவருக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும், இல்ல கட்டிய மனைவி உங்க தாயை ஆதரிக்கிறதுல கூட உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். சரியா தாயை பார்த்துக்கிட மாட்டேங்கிறாங்களே, தகப்பனை பார்த்துக்கிட மாட்டேங்கிறாங்களே அப்படி மனைவி மேல கூட உங்களுக்கு வருத்தம் இருக்கும். நம்ம பெத்த தாய் தகப்பனை தன்னுடைய தாய் தகப்பனை நம்ம வீட்டுக்காரன் நினைக்க மாட்டேங்கிறானேன்னு உங்க பெண்களுக்கு இப்ப உங்களுக்கு வருத்தம் இருக்கும். இப்படி குடும்பத்துல ஆயிரம் சூழல்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு நிலைமை. அன்பா வாழணும்னு நினைக்கிறீங்க, ஆனா தடை இருக்கு. அந்த தடைகளை, அந்த பிரச்சனைகளை gurubagavan நிவர்த்தி பண்ணி கொடுக்க போறாரு. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள் மாறுவது மட்டுமில்லாம சிறு தூர இடங்களுக்கு பணி மாறுதலும் கிடைக்கும். டிரான்ஸ்பர் கிடைக்க போற ஒரு அருமையான நேரம் மீனராசிக்காரங்களுக்கு. இந்த gurubagavan முதல்ல கல்யாணத்தை முடிச்சு கொடுக்கிறாரு. கல்யாணம் ஆனவங்களுக்கு வாழ்க்கையில் இருந்த பிரச்சனையை நிவர்த்தி பண்ணி கொடுக்கிறாரு. பலருக்கு கூடா நட்பு இருந்திருக்கும், அந்த நட்புல விட்டு விலக தெரியாம தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த கூடா நட்புகள் குருவுடைய பார்வைப்படுவதனால் ஏதோ ஒரு சூழல்ல விலகி போயிடுவாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். சில பேர் பிசினஸ் பார்ட்னரா இருப்பான், அந்த இருக்கக்கூடிய பிசினஸ் பார்ட்னரால உங்களுக்கு சில சிக்கல்கள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இருந்துகிட்டு இருக்கும். அதில் இருந்தெல்லாம் உங்களுக்கு இப்போ நிவாரணம் மீனராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. ராசிக்கு ஒன்பதாம் இடம் விருச்சிகம். அந்த ஒன்பதாம் இடத்தை gurubagavanுடைய பார்வை படுறதுனாலே உங்களுக்கு நல்ல புகழ் கிடைக்கும். மூணாம் இடத்துல உட்கார்ந்து குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு, நல்ல புகழ் கிடைக்கும். நல்ல தங்கம் வாங்குற யோகம் வரும். நிறைய அணிகலன்கள் இந்த ஆண்டு நீங்க வாங்குவீங்க.
ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு மணமாலை முடிக்கக்கூடிய அருமையான நேரம். கழுத்துக்கு குரு வராரு, ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. திருமணம் பிக்ஸ் ஆகக்கூடிய அருமையான நேரம். புதிய ஒப்பந்தங்கள்ல வியாபாரிகள் கையெழுத்திடுவீர்கள். பெரிய பெரிய வெற்றிகள் எல்லாம் மீனராசிக்காரங்களுக்கு காத்திருக்கு. ஆபீஸ்ல ப்ரமோஷன் வரக்கூடிய யோகம் இருக்கு. சிலருக்கு வேலை மாற்றம் அமைஞ்சு இப்ப இருக்கிற சம்பளத்தை விட நல்ல சம்பளம், இப்ப இருக்கிற வேலையை விட நல்ல வேலைன்னு அமைய போகுது. உங்க பிள்ளைகள் வெளிமாநிலங்கள்ல வெளிநாடுகள்ல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, இங்க இருந்துகிட்டு வேலை இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு நல்ல சூழல் இப்ப ஏற்பட போகுது. அவங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது. உங்க மூத்த சகோதரருக்கு அவர் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி நல்ல உயர்வுகள் கூடி வரப்போகுது. அப்ப எவ்வளவு விஷயம் பாருங்க. மீனராசிக்காரங்களுக்கு செல்வ செழிப்பும் கிடைக்குது, கல்யாண விஷயமும் கூடி வருது, பிசினஸ்க்கு நல்ல பார்ட்னர் கிடைக்கிறாரு, பிள்ளைக வாழ்க்கை நல்லா இருக்கு, நிறைய முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில தேடி வரக்கூடிய அற்புதமான நேரம். இந்த நேரத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக ஆலங்குடி குரு பகவான வழிபடணும். ஆலங்குடி gurubagavan மீனராசிக்காரங்களுக்கு எல்லா நன்மையும் கொண்டு வந்து கொடுப்பாரு. என் அன்பிற்குரியவர்களே, குரு பெயர்ச்சி பலன்களை உங்க ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன். இது மட்டும்தான் பலன்களா இன்னும் இருக்கான்னு கேக்குறீங்க. நிறைய பலன்கள் இருக்கு. நம்ம சேனல்காரங்க ஐயா இவ்வளவு பேசுங்க போதும்னு சொல்றாங்க பாருங்க, அந்த அளவுக்கு பேசிட்டு நான் நிப்பாட்டியிருக்கேன். உங்களுக்கு நான் சொல்றதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. உங்க சுய ஜாதகம் பார்த்தா ஆயிரம் விஷயங்களை நம்ம அமர்ந்து பேசலாம். பேசுவதற்கு அப்படி பல விஷயங்கள் இருக்கு. எப்படி நீங்க இந்த குரு பெயர்ச்சி காலத்துல வாழணும், எப்படி இருந்தா நீங்க முன்னேறணும், முன்னேற முடியும் அப்படின்னு பல விஷயங்கள். உங்க வாழ்க்கையில என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிடலாம். உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிடலாம். அதுக்கெல்லாம் உங்க சுய ஜாதகம் வேணும். அப்படி உங்களுக்கு உங்க ஜாதக ரீதியா எனக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் ஐயா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். நீங்க தொடர்பு கொள்கிற போது எங்க ஆபீஸ்ல எங்கேஜரா இருக்காங்க, பிஸியா இருக்காங்க அப்படின்னா வாட்ஸ்அப், எங்களுடைய நம்பர் வாட்ஸ்அப்ல வந்து நீங்க உங்க பேர் போட்டுக்கிடுங்க. நீங்க இப்ப எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஊர் பேரை குறிப்பிடுங்க. எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணுங்கிடுங்க. எங்க ஆபீஸ்ல இருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. சென்னையில நேரடியா சந்திக்கணுங்கிறவங்க டி நகர்லயும் நங்கநல்லூர்லயும் எங்களுடைய ஆபீஸ் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. முறைப்படியான முன்னனுமதி பெற்று நேர்லேயோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். ஜாதகம் பார்க்கறது, நியூமராலஜி பார்க்கறது, வாஸ்து பார்க்கணும்னா வாஸ்து பார்ப்பது, இன்னும் சுப முகூர்த்தம் குறிப்பது, திருமண பொருத்தம் பார்க்கறதுன்னு எல்லா வகையான ஜோதிட ஆலோசனைகளுக்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்க வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.